உங்களுடைய வாழ்வில் வரக்கூடிய இன்னல்களை சமாளித்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். இதற்காக வருமுன் காப்போம் திட்டம் என்று இயற்கை ஜோதிடத்தில் ஒன்று அறிவித்திருக்கிறோம். வருமுன் காப்போம் திட்டத்தில் கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்கும் போதே வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் வாலிப பருவத்தில் இருக்கும் போதே வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் பல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் விவாகரத்து ஆகாமல், திடீர் தொழில் சரிவு ஆகாமல், திடீரென்று இன்சிடென்ட் ஆகாமல் எதையும் முன்னெச்சரிக்கையாக தற்காத்துக் கொள்ள முடியும் இந்த வருமுன் காப்பும் திட்டத்தால். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் பல வீடியோக்களில் விரிவாக்கமாக சொல்லியிருக்கோம். இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொண்டு அதன் பிறகு சேர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் வாழ்வில் ஒரு விரக்தியான நிலைகளை சந்தித்து சூசைட் நிலைக்கெல்லாம் சென்ற பிறகுதான் ஒரு ஜோதிடமாக பார்த்து வாழ்க்கையை முன்னேறலாம் என்று வருவார்கள். ஆனால் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கல்வி. பலரால் இந்த ஜோதிடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பரிகாரம் பூஜை என்று பலவிதமாக தன் வாய்க்கு வந்த மாதிரிலாம் சொல்லி பலரையும் பல விரக்தியில் தள்ளிவிட்டு ஜோதிடம் என்றாலே அட என்னப்பா ஜோசியமா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது இந்த ஜோதிடம். ஆனால் இயற்கை ஜோதிடத்தில் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கல்வி. இந்த கல்வியை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், வாழ்வில் இதை வைத்து எப்படி நம்ம ஜெயிக்க வேண்டும் என்று வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைபவர்களுக்கு ஒவ்வொன்றாக சொல்லி வாழ்வில் உயர வைப்பதுதான் இந்த வருமுன் காப்போம் திட்டம். ஆக ஒரு நிலையை தக்க வைத்துக் கொள்வதென்றால் கண் கெட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் செய்வதை விட கண் இருக்கும் போதே நாம் சூரிய நமஸ்காரம் செய்தோம் என்றால் நம் கண்ணில் புரையோடாமல் நாம் அதை தற்காத்துக் கொள்ள முடியும். இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. சுருக்கமாக உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்கோம் இந்த பதிவில். அதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு உங்கள் வாழ்வில் மேம்படுங்கள். இருப்பதை தொலைத்து விட்டால் மீண்டும் அதை உற்பத்தி செய்வது கஷ்டம். பழைய கடைகளில் போய் பார்த்தீர்கள் என்றால் நிறைய ஷோகேஸ் எல்லாம் வீணாக கிடக்கும். ஏன்னா ஆசை ஆசையாக ஒரு தொழில் தொடங்குவாங்க, மிகப்பெரிய ஆடம்பரமெல்லாம் செய்வாங்க. அவர்களுக்கு சரியான நாட்களில் அந்த தொழிலை தொடங்காதனால், சரியான நாட்களில் திருமணம் செய்யாததனால், இதனால் ஏற்பட்ட விளைவுகள் தான் அது காரணம். அந்த காரணத்தை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஏனென்றால் எல்லாமே வீடியோவில் சொல்ல முடியல, ஒரு சிலவற்றை தான் சொல்ல முடிகிறது. முடிந்தால் நேரில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள், அல்லது ஃபோன் கால் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டு கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்கும் போதே இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து இதனால் ஒரு நல்ல சந்ததியை பெற்றெடுக்க முடியும், நல்ல அறிவுள்ள குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும், உங்களை காக்கக்கூடிய குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும், ஊனமில்லாத குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும். அதே போல கணவன் மனைவிக்குள் எப்பொழுதும் எவ்வளவுதான் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் மனமுறிவு இல்லாமல் விவாகரத்து இல்லாமல் செய்து கொள்ள முடியும். அவ்வளோ விஷயங்கள் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் அடங்கியுள்ளது. ஆக உழைப்பின் சிகரமான மகர ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் இறைவன் அருளால் எல்லா நன்மைகளும் எல்லா வளங்களையும் பெற வேண்டும் என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.